நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது.
அப்ப நாங்கள் பார்க்கின்ற காரியம், கிருபை கிடைத்தது என்று சொன்னார். சாதாரணமாக, ஓ ஆண்டவர் எனக்கு கிருபை செய்தார், ஆண்டவர் என்னை தூக்கி எடுத்தார், என்னுடைய பாவங்களை மன்னித்தார், ரட்சித்தார்னு இப்படி பல காரியங்களை நாங்கள் சொல்லலாம். தேவ கிருபையினால் நான் பாதுகாக்கப்பட்டேன், ஐயையோ அந்த பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் நம்முடைய கிருபையினால் என்னை தூக்கி விட்டார், இப்படியாக பல காரியங்களை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் கிருபையினுடைய அந்த ஆழம், அந்த கிருபை எவ்வளவு ஒரு தாற்பயம் நிறைந்தது என்பதை நாங்கள் இந்த சம்பவத்தின் ஊடாக நாங்கள் உணர்ந்து கொள்ளும் பொழுது தேவ கிருபைக்கு இன்னும் நாங்கள் நன்றி உள்ள பிள்ளைகளாக வாழுவோம். கவனிப்போம். ஆதியாகமம் 6:5-6.
மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது.
அப்ப இந்த இடத்துல நாங்கள் கவனிக்கின்ற காரியம், மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததென்றும் கர்த்தர் கண்டு. தேவ ஜனமே, என்னையும் உங்களையும் பெற்றெடுத்த பெற்றோர்கள் எங்கள் நிமித்தம் கவலைப்படுவார்களா இருந்தால் அதைவிட துக்ககரமான சம்பவம் ஒன்றும் கிடையாது. அதிலும் கூட ஒரு பயங்கரமான ஒரு மேலான காரியம், என்னையும் உங்களையும் சிருஷ்டித்த தேவன் எங்களை குறித்து அவர் மனஸ்தாபப்படுவாராய் இருந்தால், கவலைப்படுவாராய் இருந்தால் அதை விட துக்கமான காரியம் என்ன இருக்கிறது? ஆறாம் வசனத்திலே, தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். எவ்வளவு கவலைக்குரிய காரியம் பாருங்களேன். என்னையும் உங்களையும் உண்டாக்கின தேவன் இந்த மனுஷனை ஏண்டா படைச்சேன் என்று அவர் கவலைப்பட்டார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அது அவர் இருதயத்துக்கு விசனமாய், அப்படி அவர் மனஸ்தாபப்படுறதை அவருக்கு என்ன செய்தான்? விசனமாக கிடக்கு. இப்படி படைச்சு போட்டு நானே இவங்களை குறித்து கவலைப்பட வேண்டி இருக்குன்னு சொல்லி இருதயத்தில் என்ன செய்கிறாராம்? விசனப்படுகிறார். இப்படியான சூழ்நிலைக்கு நானும் நீங்களும் இருக்கக்கூடாது. ஆமென் சொல்லுவோமா?
என்னையும் உங்களையும் உண்டாக்கின தேவன் எங்களை பார்க்கும் பொழுது சந்தோஷப்பட வேண்டும். அவருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம். பூமி எங்கும் அவருடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது, நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். நல்ல பிள்ளைகளாக இருக்கணும், ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாக நாங்கள் இருப்போம். வாசிப்போம் ஆதியாகமம் 6:7.
அப்பொழுது கர்த்தர், நான் சிருஷ்டித்த மனுஷரை பூமியின் மேல் வைக்காமல் மனுஷன் முதற்கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாயிருக்கிறவைகளை நிக்கிரகம் பண்ணுவேன். நான் அவர்களை உண்டாக்கினது எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது என்றார்.
இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், மனுஷன் முதல் கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாயிருக்கிறவைகளை நிக்கிரகம் பண்ணுவேன். அப்ப ஆண்டவர் முடிவெடுத்துட்டார், எல்லாரையும் இவங்களையெல்லாம் திருத்தியலாது, எல்லாரையும் இனி அழிச்சு விடுவோம் என்று சொல்லி முடிவெடுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். முதலாவது தேவன் மனஸ்தாபப்பட்டார். அந்த மனஸ்தாபம் விசனமாக இருக்கிறது. பிறகு ஒரு தீர்மானத்துக்கு வருகிறார், எல்லாவற்றையும் நாங்கள் என்ன செய்து விடுவோம், நோவாவினுடைய காலத்திலே அழித்து விட போகிறேன் என்று அவர் முடிவெடுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். நான் அவர்களை உண்டாக்கினது எனக்கு மனஸ்தாபமாய் இருக்கிறது என்றார். எவ்வளவு வேதனையான காரியம் தேவஜனமே. கிருபையினுடைய தாழ்பரியம் எவ்வளவு ஆழமானது, அகலமானது, உயரமானது என்ற பரிணாமத்தை குறித்து ஆவியானவர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த கிருபையை நாங்கள் இழந்துவிடக் கூடாது. இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், ஆண்டவர் மனஸ்தாபப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். எப்படி நாங்கள் ஒரு மனுஷன் எங்களை தூக்கி எடுத்ததற்கு நாங்கள் நன்றி உடையவர்களாக இருப்போமா இருந்தால், வழி தெரியாத திக்கு தெரியாத ஒரு காட்டுக்குள்ளே நாங்கள் வீதியிலே அடிபட்டு கிடக்கும் பொழுது, நாங்கள் கையை காட்ட காட்ட நிற்காமல் போகின்ற வாகனங்கள் மத்தியிலே ஒருவன் நின்று என்னை தூக்கி எடுத்து ஹாஸ்பிட்டலிலே கொண்டே சேர்ப்பானா இருந்தால் அதை நாங்கள் வாழ்க்கையிலேயே மறக்க மாட்டோம். இப்படியான அனுபவங்களை மனிதர்கள் சந்தித்திருக்கிறார்கள். நோவா ஒற்றை மனிதன் இந்த பூமியை ஆண்டவர் நிக்கிரகம் பண்ண போகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் தீர்மானிக்கின்ற பொழுது நாங்கள் பார்க்கின்ற காரியம், அந்த ஒற்றை மனிதனுக்கு ஆண்டவர் கிருபை செய்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த பயங்கரமான இந்த வெள்ளப்பெருக்கிலே, இந்த மழையிலே 150 நாட்களாக இந்த சம்பவங்கள் நடைபெறுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். இவர்களுடைய இந்த காலத்திலே அவனை தூக்கி வைத்திருந்து ஆண்டவர் பாதுகாத்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்க வேண்டும். அதுதான் தேவனுடைய கிருபை. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென்.
சும்மா வெள்ளம் என்று சொன்னால் முழங்காலுக்கு கீழே வார வெள்ளம் என்று நாங்கள் நினைக்கக்கூடாது. மலைகளையே மூடுகின்ற வெள்ளம், மலைகளை மூடி 15 முழ உயரத்துக்கு நின்ற வெள்ளம். அதில தேவன் நம்மை காப்பாற்றுகிறது என்றால் அது சாதாரணமான காரியம் கிடையாது. இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம் வாசிப்போம். ஆதியாகமம் 6:22.
நோவா அப்படியே செய்தான். தேவன் தனக்கு கட்டளையிட்டபடி எல்லாம் அவன் செய்து முடித்தான்.
நோவா அப்படியே செய்தான். தேவஜனம், எனக்கு தேவனுடைய காரியத்தில் ஒரு விருப்பமான காரியம் அதுதான். எனக்கு அப்படியே செய்ய வேணும். 100க்கு 100, 99 செய்யக்கூடாது, 101 செய்யக்கூடாது. நோவா அப்படியே செய்தான் என்றால் அப்ப அளவு இருக்கும், அளவுகோல் இருக்கும். இத்தனை மீட்டர் உயரம், இத்தனை மீட்டர் அகலம், இத்தனை மீட்டர் நீளம். அதான் அப்படியே செய்தான். ஆண்டவர் ஒரு மனுஷனோட ஒரு காரியத்தை சொல்லுவாரா இருந்தால் நானும் நீங்களும் அப்படியே செய்ய பழகணும். நீங்க நேற்று பாருங்க, குட்டியில் கூட்டம் முடிஞ்சு அந்த மவுஸை காணையில், கம்ப்யூட்டர் மவுஸ். ஏன்னா எல்லாரும் எடுத்து உள்ளுக்குள்ள பேக்குகளுக்கு வைக்கிறபடினால மவுஸ் எங்கேன்னு தெரியாது. யார்கிட்ட கேட்கறது, பொறுப்பாருன்னு கேட்கறது. அவரவர் அந்தந்த வேலையை செய்தால் சேட்டை பிடிச்சி கேட்கலாம், அங்கேடா வச்ச நீ. அப்போ நாங்கள் அப்படியே செய்து பழகுவோம். அந்தந்த பொருட்களை அந்தந்த பேக் அந்தந்த இதுகள்லாம் மாறி வைக்கக்கூடாது. எல்லாம் தேடியாச்சு, இங்கே தேடி அங்கேயும் தேடியாச்சு. இப்போ எழுதியிருக்கிறோம். ஸோ உதாரணத்துக்கு சொன்ன காரியம், தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். செய்து முடித்தான். நாங்கள் அப்படியே செய்ய வேணும். ஆண்டவர் சொன்ன காரியங்களை செய்து முடிக்கவும். அப்பொழுதுதான் நமக்கு என்ன பெருகுமாம்? கிருபை பெருகும். எங்களுக்கு இப்ப தெரியல, நோவாவுக்கு தெரியல, பெருவெள்ளம் வரப்போகிறது, மழை வரப்போகின்றது, எல்லாம் அழிய போகின்றது, எல்லாம் வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத சம்பவங்கள். ஆனால் தேவன் சொன்னதைக்கு கீழ்ப்படிந்து நோவா அந்த கப்பலை கட்டுகின்றான். எல்லாரும் பகடி பண்ணுகிறார்கள், இந்த பெருசு என்னத்துக்கு என்று அவர்கள் எல்லாரும் பகடி பண்ணுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு கடற்கரையில போய் ஒரு போட்டை கட்டினால் ஒரு தடவை சிரிக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு மலையும் உயரமான இடங்கள்ல இருந்து கொண்டு ஒரு போட்டை கட்டினால் சிரிப்பாங்களா இல்லையா? சிரிப்பாங்க. ஆனால் தேவன் சொன்னதை மாத்திரம் நானும் நீங்களும் கவனத்தோட ஜாக்கிரதையோட செய்ய வேண்டும். நாங்கள் அங்க பார்க்கின்றோம் எவ்வளவு நீளம் அகலம், 300 முழம் நீளம். அடியில சொல்லியிருக்கிறாங்க 515 அடி, 50 முழம் அகலம், 30 முழம் உயரம் நோவா கட்டினது. அப்ப இது பகுதி கதையா புராண கதையா? இது நோ, எல்லாம் ஆராய்ச்சியா ப்ரூஃப் பண்ணியிருக்கு. அது எங்கே தங்கி இருக்கு? துருக்கியில் உள்ள ஒரு மலையில, அரராத் என்ற மலையில தங்கி இருக்கு. எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கிறது. இதெல்லாம் நடந்த உண்மை சம்பவங்கள்லாம் பைபிள். ஆகவே நானும் நீங்களும் விசுவாசத்தோடு நோக்க வேண்டும். இந்த இடத்துல நாங்கள் பார்ப்போம், எபிரேயர் 11:7 கவனிப்போம்.
விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து
தற்காலத்திலே காணாதவர்கள், வெள்ளம் வந்து முடிஞ்சது. இன்றைக்கு எனக்கு உங்களுக்கும் கதை தெரியும், ஆனால் நோவாவுக்கு தெரியாது. ஆனால் விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவர்களை குறித்து வாசிப்போம்.
தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானதென்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானான்.
அப்ப நான் ரட்சிக்கப்பட்டது கொழும்பில ஆகான் என்றவன் தீட்டுப்பட்ட பொருட்களை எடுத்து வச்சிருந்தான் எரிகோவில. ஆண்டவர் கோத்திரத்தை கூப்பிடுறார், வம்சத்தை கூப்பிடுறார், குடும்பத்தை கூப்பிடுறார். தெரியாது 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 என்று சொல்லிச்சுன்னா ஆண்டவர் ஆகான் என்ற பெயரை குறிப்பிடுகிறார். குடும்பத்துக்கு கல்லறிந்து அவர்கள் கொலை செய்கிறார்கள் என்று சொல்லி நான் கொழும்பிலே அது முதலாவது செய்தியை கேட்டேன். நீ செய்கின்ற தவறாலே உன்னுடைய குடும்பம் உன்னுடைய சந்ததி பாதிக்கப்படும் என்று அந்த மெசேஜிலே அந்த போதகர் சொன்னார். அப்பவே எனக்கு மனசு கவலையை வந்துடுச்சு. நான் என்னென்ன அநியாயம் செய்கிறதுக்கெல்லாம் வந்திருக்கிறேன் கொழும்பில், ஆனால் நான் செய்து போட்டு செத்து போடலாம், ஆனால் இந்த குடும்பம் சந்ததிக்கு அது பாவமாக சாபமாக இருக்கும் என்று சொல்லி நான் அந்த வேதத்திலே அந்த பிரசங்கத்திலே அதுதான் இந்த மனதை தொட்டு நான் ரட்சிக்கப்பட்டேன். இந்த இடத்துல பார்க்கிறோம், நோவா பெரிய கப்பலை செய்கிறான் கர்த்தர் சொன்னபடியினால. ஆனால் அது யாரை மாத்திரம் காப்பாற்றினது என்றால் அவனது குடும்பத்தை மாத்திரம் காப்பாற்றினது. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமாமே. இன்றைக்கு நானும் நீங்களும் தேவனுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக எங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது நானும் எங்களுடைய குடும்பமும் பாதுகாக்கப்படுகிறோம். ஆகான் ஒருவன் செய்த தவறுனாலே குடும்பமே அங்கே மரித்து போகிறது. இந்த இடத்துல நோவா எடுத்த விசுவாசித்த தீர்மானத்தின்படி ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து செயல்பட்டபடியினாலே அவனுடைய குடும்பம் முழுவதும் பாதுகாக்கப்படுகின்றது. இதுதான் நோவாவினுடைய ஆசீர்வாதம். இதுதான் நோவாவினுடைய கர்த்தருடைய கண்களிலே நோவாவுக்கோ கிருபை கிடைத்தது. இப்ப கிருபை என்றால் சாதாரணமான காரியம் கிடையாது. கிரேஸ், இங்கிலீஷ்ல ஃபேவர் என்று எழுதி இருக்கிறார்கள். ஃபேவர் என்றால் தயவு, தயவு கிடைத்தது என்று இருக்கிறது இங்கிலீஷ்ல ஃபேவர். ஓகே, அப்ப இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானது என்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானார்.
பாருங்க, கிருபையினுடைய ஆழம் விளங்குகிறதா? தேவன் நமக்கு கிருபை வைத்தபடியினால் அல்லவா பேசுகிறார், தம்முடைய வசனத்தை அனுப்புகிறார். நானும் நீங்களும் கீழ்ப்படியும் பொழுது இந்த நோவாவை போல நாங்களும் எங்களை சுற்றி உள்ளவர்களும் பாதுகாக்கப்படுவோம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த இடத்துல நாங்கள் கவனிப்போம் தொடர்ந்து 2 பேதுரு 2:5.
பூர்வ உலகத்தையும் தப்ப விடலாம். நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலான 8 பேரை காப்பாற்றி அவபக்தி உள்ளவர்கள் நிறைந்த உலகத்தின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணி.
அப்ப பூர்வ உலகத்தையும் தப்ப பாருங்க, ஆண்டவர் தீர்மானித்த காரியம் எல்லாத்தையும் நிக்கிரகம் பண்ணுவதென்று ஆண்டவர் தீர்மானிச்சார். நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலான 8 பேரை, நோவா, அவற்றை வைஃப், 3 பிள்ளைகள், அவர்களுடைய மனைவிமார், அதனால 8 பேர் காப்பாற்றி அவபக்தி உள்ளவர்கள் நிறைந்த உலகத்தின் மேல் ஜலப்பிரளயத்தை வர பண்ணினார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். உலகமே அழிவுக்குள்ளாக தீர்மானிக்கப்பட்ட பொழுது தேவன் என்னையும் உன்னையும் பாதுகாக்கிறார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். இதுதான் உண்மை. ஆண்டவர் தீர்மானிக்கிறார் அப்படி. ஆனால் நோவாவை எப்படி பாதுகாக்கிறார்? கிருபை கிடைத்தது தேவ பிரியமானவர்களே. இதுதான் உண்மை. இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கும் என்ன கிடைச்சிருக்கு? எனக்கும் உங்களுக்கும் என்ன கிடைச்சிருக்கு? எனக்கும் உங்களுக்கும் என்ன கிடைச்சிருக்கு? தேவ கிருபை. ஆமென். அதனாலதான் ஆண்டவர் என்னையும் உங்களையும் அப்படி பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். ஆதியாகமம் 7:23-24.
மனிதர் முதல் மிருகங்களூறும் பிராணிகள் ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் பூமியின் மேல் இருந்த உயிருள்ள வஸ்துக்கள் யாவும் அழிந்தது. அவைகள் பூமியில் இராதபடிக்கு நிக்கிரகமாயின. நோவாவும் அவனோட பேழையில் இருந்த உயிர்களும் மாத்திரம் காக்கப்பட்டன. ஜலம் பூமியின் மேல் 180 நாள் மிகவும் பிரவாகித்துக் கொண்டிருந்தது.
அப்ப நோவா அந்த கப்பலை கட்டைக்குள்ள தெரியுமா சம்பவம் நடந்து முடிய போகுது? உயிருள்ள வஸ்துக்கள் யாவும் அழிந்து. நோவாவுக்கு தெரியுமா? அப்ப ஏன் அந்த பேழையை கட்டினா? விசுவாசம். ஆண்டவர் சொன்னார், செய்து முடித்தார். எனக்கும் உங்களுக்கும் ஆண்டவர் வார்த்தைகளை அனுப்பி கொண்டே இருக்கிறார். நானும் நீங்களும் அவைகளை ரிசீவ் பண்ணும் பொழுது, பெற்றுக்கொள்ளும் பொழுது நாங்கள் பாதுகாக்கப்படுகின்றோம். அதுதான் ஆண்டவர் சொல்லுகின்ற காரியம். உயிருள்ள வஸ்துக்கள் யாவும் அழிந்து போகும் என்று அவருக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் ஆண்டவர் சொன்னதை மாத்திரம் செய்தார். பிரியமானவர்களே, நோவாவும் அவனுடைய பேழையில் இருந்த உயிர்களும் மாத்திரம் காக்கப்பட்டன. அதுக்கு பேர் தான் என்னது? கிருபை. அதுக்கு பேர் தான் ரட்சிப்பு. ஆண்டவர் என்னையும் உங்களையும் அழிக்கப்படுகின்ற சூழலில் இருந்து அவர் தூக்கி எடுக்கிற தெய்வமாக இருக்கிறார். அந்த விசுவாசத்தோடு நாங்கள் ஆண்டவருடைய வசனத்தை இன்னும் கவனிப்போம். இந்த ஜலப்பிரளயம் நானும் நீங்களும் நினைக்கிற மாதிரி சாதாரணமாக பாதுகாத்துக் கொள்ளலாம், நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்று யாரும் நிற்க முடியாது. தேவன் தீர்மானிச்ச அழிவு, அதனால தான் அங்கே அது நடந்தது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் என்னையும் உங்களையும் அவர் பாதுகாக்க அவர் விரும்புகிறார். ஆனால் நானும் நீங்களும் அவர் சொல்கின்றதுக்கு கீழ்ப்படியும் பொழுது நிச்சயமாகவே அவர் நம்மை பாதுகாக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அந்த மலைகளெல்லாம் உயர்ந்து 15 முழமான வெள்ளம் மலைகளுக்கு மேலாக நின்றது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஒருவனும் மீந்திருக்கவில்லை என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் என்னையும் உன்னையும் உங்களை தூக்கி எடுக்க நமக்கு ஒருவர் இருக்கிறார். ஆமென் சொல்வோமா? இன்றைக்கும் அவர் ஜீவிக்கின்றவராய் இருக்கிறார். தம்முடைய ஜீவனையே கொடுத்தவராக இருக்கிறார். அவர்தான் இயேசு. கரங்களை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்துவோம். ஆமென். பாருங்க, எவ்வளவு ஒரு அற்புதமான தேவன். அவரை நாங்கள் தேடும் பொழுது, அவரை கூப்பிடும் பொழுது, நிச்சயமாக நாங்கள் மூழ்கி போகும் பொழுது கூட எங்களை தூக்கி எடுக்க அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். லாசருடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் உதவி செய்தாரா இல்லையா? எத்தனை ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு என்றைக்கும் அவர் ஜீவனோடு இருந்து உதவி செய்து கொண்டிருக்கிறார். ஏசாயா 42:3 கவனிப்போம்.
அவர் நெரிந்த நாணலை முறியாமலும் மங்கியெரிகிற திரியை அணையாமலும் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார்.
இப்ப நாங்கள் புதிய ஏற்பாட்டுக்கு வந்துட்டோம். எல்லாருக்கும் ஒரு ரட்சிப்பு. யார் ஜீவனை கொடுத்தங்களை எல்லாரையும் மீட்டுக் கொண்டது? ஜீசஸ், இயேசு கிறிஸ்து. இப்ப ஏசாயா 42 அவர் பிறப்பதற்கு முன்னதாக ஏறக்குறைய 600 ஆண்டுகளுக்கு முன்னதாக எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. என்னது? அவர் நெறிந்த நாணலை முறியாமலும். நாணல் என்றால் தெரியும், அதே நசிஞ்சு போய் கிடக்குது. காத்துக்கு என்ன செய்ய போகுது? அது முறிய போகுது. அப்படியான சூழலில் இருக்கிறவர்களையும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும். அப்ப விளக்கு அணைஞ்சு போகிறதுக்கு என்ன, அணையாமல் இருக்க என்ன தேவை? எண்ணெய் தேவை. ஸோ அப்ப அவர்தான் அந்த எண்ணெயை கொடுக்க வேண்டும். நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்தின எங்களுடைய வாழ்க்கையில நெறிந்த நாணலாக நானும் நீங்களும் எப்பொழுது நம்முடைய வாழ்க்கை முறிந்து போகும் கொண்டிருக்கிறது. மங்கி எரிகிற திரியை போல எங்களுடைய வாழ்க்கை முடிந்து போகிறது என்று நாங்கள் நினைக்கிறோமோ, அந்த இடத்திலே இயேசு ஜீவன் தருவார். இயேசுவை மகிமைப்படுத்துவோம். ஆமென். ஜீவன் தருவார். ஆமென். கவலைப்படக்கூடாது. இயேசுவை மாத்திரம் நோக்கி பார்க்க வேண்டியதுதான்.
அவர் மாத்திரம்தான் என்னை உங்களை தூக்கி எடுக்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறார். இவ்வளவு லட்சக்கணக்கான மிருகங்கள் ஜனங்கள் எல்லாம் அழிக்கப்பட்ட பொழுதிலும் அந்த ஒற்றை குடும்பத்தை ஆண்டவர் பார்த்தார், நோவாவினுடைய குடும்பத்தை. இன்றைக்கு இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்டவராக இரக்கம் செலுத்துகிறவராக இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். Jesus never fails. அதாவது நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இன்றைக்கும் அவரை நோக்கி பார்க்கின்றவர்களுக்கு அவர் புதிய ஜீவனை கொடுக்க அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். ஆமென். வாசிப்போம் யாக்கோபு 6:4, 6, 10.
அவர் அதிகமான கிருபை அளிக்கிறாரே, ஆதலால் தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லியிருக்கிறது. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார்.
அப்ப இந்த இடத்துல பார்க்கின்ற காரியம், எங்களுக்குள்ள பலவிதமான பெருமைகள் இருக்கலாம். நான் படித்தவன் என்று இருக்கலாம், பணக்காரன் என்று இருக்கலாம், அந்த சில உயர்ந்தவன் என்று இருக்கலாம், ராஜ குடும்பம் என்று இருக்கலாம். என்னவோ பெருமையோட இயேசு கிறிஸ்துவுக்கும் பெருமைக்கும் என்ன இல்லை, சம்பந்தம் இல்லை. தாழ்மை உள்ளவர்களுக்கோ அவர் என்ன செய்கிறாராம்? கிருபை. ஐயா உம்மை விட எனக்கு யாருமே இல்லை என்று கூப்பிடுறார்களுக்கு மாத்திரம்தான் அவர் என்ன செய்வார்? கிருபை அளிக்கிறார். இவர் கிருபையினுடைய ஆழம் அகலம் தெரிகிறதா? ஒரு சம்பவத்தை குறித்து நாங்கள் பார்த்தோம், நோவாவினுடைய சம்பவம். எப்படி ஒரு உலகமே அழிக்கப்பட்ட பொழுது நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்றால் என்னென்று விளங்குகிறதா? எவ்வளவு பயங்கரமான சூழலிலே அவனையும் அவனுடைய குடும்பத்தையும் ஆண்டவர் தூக்கி எடுத்தார். இனிமேல் கிருபையை குறித்து நானும் நீங்களும் விளையாடக்கூடாது. ஆண்டவர் தந்த கிருபையினால் அல்லவா தேவராஜ்யத்துக்கு உட்பட்ட பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருக்கு பிரியமானபடி அல்லவா நாங்கள் இன்னும் வாழ்வதிலே கவனம் செலுத்த வேண்டும். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்றா பார்க்கணும். தூக்கி விடுதல் என்றால் ஒரு விஷயம், உயர்த்தி விடுதல் என்றால் இன்னொரு விஷயம். கவனிக்குவான், விஷயங்களை கவனிக்குவான். வார்த்தை உளையான சேற்றிலிருந்து முதல் கிருபை தந்து என்ன செய்தவரா? தூக்கி விட்டவர். இப்ப என்ன செய்ய போறார்? அந்த இடத்துல இருந்து என்ன செய்ய போறாரா? உங்களை கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? ஆமென். உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் உயர்வுகளை கட்டளையிடுவார். உங்களுடைய குடும்பங்கள் மேன்மையாக வாழும். ஆண்டவர் உங்களுக்கு ஆரோக்கியத்தை தருவார். உங்களுடைய ஐஸ்வர்யம் பெருகும். உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் தேவ ஞானத்தினாலே நிரப்பப்பட்டிருப்பார்கள். ஆமென். உங்களை உயர்த்த விரும்புகிறார் தேவன். எல்லா வெட்கங்களும் இயேசுவின் நாமத்தினாலே மாறி போகும். ஆமென். எல்லா சிறுமைகளும் மாறும். ஆமென்.
இதுதான் ஆண்டவருடைய காரியம். என்னையும் உங்களையும் உயர்த்த விரும்புகிறார். மறக்கக்கூடாது. நாங்கள் அவருக்கு முன்பாக என்ன செய்யணுமா? ஆண்டவரே நீர்தான் அப்பாண்டு சொல்ல வேணும். ஓகே, ரோமர் 5:8-9 கவனிப்போம்.
நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமா.
ஆமென். அப்ப எங்களுடைய நாங்கள் பாவிகளாக நாங்கள் மூழ்கி போய் நாங்கள் அழிந்து போகின்ற சூழ்நிலையில இருக்கைக்குள்ள அவர் என்ன செய்தார்? கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே அன்பை விளங்க பண்ணினார். இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்கள் பாருங்க, பெருவெள்ளத்தில் ஜனங்கள் எல்லாம் அழிஞ்சது போல தேவனுடைய கோபாக்கினையில ஆண்டவர் இருந்த இனங்களை என்ன செய்திருக்கிறாரா? அவராலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இப்ப கோப ஆக்கினை இருக்கிறது உண்மை. ஆண்டவர் நோவாவுடைய காலத்திலே மனிதர்களையும் மிருகங்களையும் அழித்தது உண்மை. ஆனால் ஆண்டவர் தம்முடைய கிருபையினாலே நோவாவை பாதுகாத்தார். இன்றைக்கு என்னையும் உங்களையும் இயேசுவின் இரத்தத்தினாலே தூக்கி எடுத்திருக்கிறார், பாதுகாத்திருக்கிறார். ஆமென் சொல்லுவோமா? ஆமென். பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயங்கள் எங்களுக்காக தேவன் செய்திருக்கிறார். எங்களுக்கு அவர் ஜீவனை தந்திருக்கிறார். அவரை விசுவசிக்க விசுவசிக்க எங்களுக்குள்ளே ஆண்டவர் ஜீவனை பெருகச் செய்வார். ஆமென் சொல்லுவோமா? ஆமென். எங்களை ஆசீர்வதிப்பார். நிறைவாக நாங்கள் வாசிப்போம் எபேசியர் 2:8-9.
கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள்.
அப்ப நாங்கள் பார்த்தோம் கிருபை, விசுவாசம். நோவா எப்படி பேழையை கட்டினான்? தேவனுடைய கிருபை அவனுக்கு கிடைத்தது. அதனாலே தேவன் அவனோடு பேசினான். அவன் விசுவாசத்தோடு பேழையை கட்டினான். வெள்ளம் வந்த பொழுது எல்லாரும் அழிக்கப்பட்டார்கள், அவன் ரட்சிக்கப்பட்டான். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இப்ப தேவன் நமக்கு கிருபை செய்து கொண்டே இருக்கிறார். ஆனால் நாங்கள் விசுவசிக்குவோம். ஜீசஸ் எனக்கு அதை செய்வார் என்றதை நான் நீங்களும் என்ன செய்யணும்? விசுவாசிக்குவோம். விசுவாசிக்க ஆண்டவர் எங்களுக்கு தூக்கி விடுவார் எங்களை. இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு.
தேவனுடைய
மனுஷர்கள் அங்கே இங்கே எல்லாம் போட்டு 50,000 பேருக்கு சாப்பாடை கொடுத்து அப்படியெல்லாம் செய்து ஒரு தினம் ரட்சிக்கப்பட இயலாது. ஆண்டவருடைய கிருபை எங்களுக்கு ஆண்டவர் தருகின்ற விசுவாசம். ஒருவரும்
ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானது அல்ல.
அப்ப இந்த கிரியைகளினால நான் நீங்களும் ரட்சிக்கப்பட முடியாது. ஆகவே நாங்கள் கவனிக்க வேண்டும், கிருபை, விசுவாசம், ரட்சிப்பு. ஆகவே எங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். எழுந்து நிற்போம். பாடலுக்கு ஆயத்தமாக.
வந்து பாருங்கள்.
ஆசீர்வாதம் நிரம்பி வழிந்தோடும்.
Come and see.
நம் கண்ணீர் யாவையும் இயேசு துடைத்திடுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார்.
Jeh Mission Church, Mooshüslistrasse 32, 6032 Emmen, Luzern.
எனக்காக யுத்தம்
அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே மகிமை. அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே கனமும். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே துதிகள். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே புகழ்ச்சி.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார். எனக்காக யுத்தம் பண்ணுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார். எனக்காக யுத்தம் பண்ணுவார்.